சாயம் போகுதே சனநாயகம், அடிச்சு கிழிக்குதே பணநாயகம், ஓட்டு கேட்டு ஓடி வருவான் நம்பிடாதீங்க, காசை நீட்டி ஆசை காட்டுவான் வாங்கிடாதீங்க. ஏ என்ன திட்டத்தோட வராங்கன்னு தெரியல, யார யார் ஜெயிப்பா ஒண்ணுமே தான் புரியல, கடைசியில் தோக்குறது நாம தாண்டா வாழ்வுல. எனக்கும் வழங்கியமைக்கு என் அன்பிற்குரிய அனைத்து அண்ணன்மார்கள் எல்லோருக்கும் மீண்டும் ஒரு தமிழ் வணக்கம். முத முறையாக அதில் மேடையில் ஏறுறேன், கொஞ்சம் படபடப்பாக இருக்குது. இந்த படம் உயிர் தமிழுக்கு அண்ணன் திருவாளர் ஆதம் பாவா அவர்கள் எழுதி இயக்கி தயாரித்திருக்கும் படம். என் அருமை அண்ணன் ராமநாடு தங்கம் அண்ணன் திருவாளர் அமீர் அண்ணன் அவர்கள் ஆரம்பத்திலே அருவா எடுத்துட்டாங்க. அண்ணே நன்றிண்ணே. என்ன சொல்கிறது இல்லை, அண்ணன் கரு பழனியப்பன் அவர்களுக்கும், இமான் அண்ணாச்சி அவர்களுக்கும், பிரபாகரன் அண்ணன் அவர்களுக்கும், பொன்வண்ணன் அண்ணன் அவர்களுக்கும், சினேகன் அண்ணன் அவர்களுக்கும், சரவணசக்தி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் எல்லோருக்கும் என் நேரத்தில் முதல் வணக்கம். இந்த படத்தில் சாயம் போகுதே சனநாயகம், அடிச்சு கிழிக்குதே பணநாயகம், ஓட்டு கேட்டு ஓடி வருவான் நம்பிடாதீங்க, காசை நீட்டி ஆசை காட்டுவான் வாங்கிடாதீங்க. ஏ என்ன திட்டத்தோட வராங்கன்னு தெரியல, யார யார் ஜெயிப்பா ஒண்ணுமே தான் புரியல, கடைசியில் தோக்குறது நாம தாண்டா வாழ்வுல. இந்த பாடலை அண்ணன் சிநேகன் அவர்கள் எழுத எங்கள் அப்பா திருவாளர் வித்யாசாகர் அவர்கள் இசையில் அடியேன் பாடியிருக்கிறேன். எனக்கு இந்த அற்புதமான இந்த வாய்ப்பை வழங்கியமைக்கு நமது திரைப்படக்குழு எல்லோர் சார்பாகவும் வித்யாசாகர் அவர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி. ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு எப்படி சோறூட்டி பாட்டு சொல்லி கொடுப்பாளோ அதே மாதிரி 2 மணி நேரம் ஸ்டூடியோவில் என்னைய நிற்க பாட வச்சு ஹார்மோனியத்தில் பாட்டு சொல்லி கொடுத்து, நீ நல்லா பாடுற, நீ ஒழுங்காக பாடுற வரைக்கும் விடிகிற வரைக்கும் உன்னை விட மாட்டேன், நீ பாடி தான் போகணும் அப்படின்னு இந்த பாட்டை எனக்காக கொடுத்து இந்த வாய்ப்பை வழங்கிய வித்யாசாகர் அவர்களுக்கும், அண்ணன் பாடலை எழுதிய சிநேகன் அவர்களுக்கும், தயாரித்து படத்தை இயக்கிய அண்ணன் ஆதம்பா அவர்களுக்கும், கதாநாயகன் அண்ணன் திருவாளர் அமீர் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே இந்த தம்பியின் இதயபூர்வ நன்றியை உங்கள் பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். என் போன்ற புது வாய்ப்பை தேடி அலைந்து கொண்டிருக்கும் இளம் பாடகர்களுக்கு பல பேருக்கு வாய்ப்பு கொடுக்கணும், பெரிய வெற்றியை கொடுக்கணும். இந்த படம் மிகப்பெரிய மாபெரும் வெற்றி அடையணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். என் அன்னை தமிழ் அன்னையை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வந்து தேட்டருக்குள்ள வந்தா ஒரு மனமகிழ்ச்சியோட இவ்வளவு ஜாலியான ஒரு விஷயத்த, சீரியஸான விஷயத்த பயங்கர ஜாலியா இயக்குனர் சொல்லியிருக்காரு.
இயக்குனரை பத்தி சொல்லணும்னா, நானும் அவரும் முத முதல்ல அமீரண்ணன் நடிக்கவே ஆரம்பிக்கல. அந்த காலகட்டத்திலேயே அமீரனுக்கு ஒரு கதை சொல்லுவோம் வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். அப்புறம் ரெண்டு பேரும் போய் ஒரு 2 மணி நேரம் இருந்துட்டு பார்க்க முடியாம வந்தோம். ரெக்கார்டிங்கா அப்படி அமீரண்ணனுக்கு ஒரு கதை சொல்லணும்னு சொன்னேன். அப்ப நான் இயக்குனராக இருந்தேன், ஆதம்பாவா இணை இயக்கமா இருந்தாரு. ரெண்டு பேரும் போயிட்டு அவரை சந்திக்க முடியாம திரும்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் தன்னோட முயற்சியிலையும் வளர்ச்சியிலையும் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொடியூசரா வேற யாரா இருந்தாலும் இவ்வளவு பாரத்தை தாங்கியிருக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. என் நண்பனோட மன உறுதி வந்து அது உண்மையிலேயே வந்து இன்னைக்கு தமிழ் ப்ரொடியூசர் வந்து யாராலையும் வந்து தாங்க முடியாத எவ்வளவோ பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் பண்ணி இந்த படத்தை வந்து முடிச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதையும் அவ்வளவு நேர்த்தியா படம் பார்த்தா அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டா அந்த படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படத்துக்கு பின்னால அவரோட கதை விவாதங்கள்லையும் கதையையும் அவர் எப்படி நல்லா பேசுவார் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் இயக்கத்திலையும் ஒரு மிகப்பெரிய பேர் அந்த படத்தின் இயக்குனர் ஆதம்பாவாவுக்கு கண்டிப்பா வந்து கிடைக்கும். அதான் அன்னைக்கு வந்து அமீரனை சந்திக்கிறதுக்கே எங்களால முடியாத ஒரு காலகட்டத்துல இன்னைக்கு அவரை வச்சு இயக்குற அளவுக்கு உயர்ந்த என் நண்பனுக்கு வந்து உண்மையிலேயே என்னுடைய முதல் வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். அமீர் என்ன, அவர் நம்மளை சிஷியன் நினைக்கிறாரோ இல்லையோ, நமக்கு எப்பவுமே அவர் வந்து குரு தான். ஒரு ஆள் இல்லாத சிக்னல்ல கூட அத்துமீறி தன்னோட கார் கூட போயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு சுய ஒழுக்கமான கேரக்டர் அவர். அவரை பார்த்தா நான்லாம் வந்து படத்துல விடுங்க, என்னோட பர்சனல் கேரக்டர் கூட நிறைய திருத்திக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அது அண்ணனை அவனோட சுய ஒழுக்கத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கெல்லாம் அப்படி ஒரு எண்ணமே வந்து தோன்றுச்சுன்னு சொன்னா அது மிக இல்லை. படத்தோட ஹீரோயின் அவங்க வந்து இந்த படத்துக்கு முன்னால உண்மையிலேயே ஒரு பெரிய இடத்துக்கு கண்டிப்பா வருவாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ இளமையா அவ்வளோ அழகா அப்படி ஒரு ஹீரோயின், ஒரு படத்தோட ஆர்டிஸ்ட் குரூ வந்து ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கணும். எல்லா இடத்துலயுமே வந்து இமான் அண்ணாச்சி செம ஸ்கோர் பண்ணியிருப்பாரு. மற்றும் 6 பேர் அப்படின்னு ஒரு குரூப் இருப்போம். அந்த குரூப் வந்து எல்லா இடத்துலயுமே வந்து சீன் பை சீன் வந்து ஸ்கோர் பண்ணியிருப்போம். எனக்கும் வந்து படத்தின் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு வழங்கிய என் நண்பனுக்கும் அமீரண்ணனுக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். உயிர் தமிழுக்கு ஒரு அற்புதமான ஒரு திரைப்படம். எல்லா படத்துலையும் எத்தனையா சொல்கிறேன், இதை மாற்றி ஈத்தி சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறது எனக்கு புரியுது.
ஏன்னா அந்த படத்தை நடித்தது மட்டுமல்லாமல் அந்த படத்தை ஒரு நாளைக்கு முன்னாடி நாங்கள்லாம் உட்காந்து பார்த்தோம். அவ்வளவு அவ்வளவு அழகா, அவ்வளவு ஒரு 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 நகைச்சுவை கலந்த ஒரு காதல் கதை. அவ்வளவு அழகா ஆதம்பாவா அவர்கள் இந்த படத்தை மக்களுக்காக தயாரித்து வச்சிருக்காங்க. இதுல ஹீரோ வந்து இன்னைக்கு உலக மக்களால் மக்கள் போராளி அப்படின்ற ஒரு அற்புதமான பட்டத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம அண்ணன் அமீர் அவர்களுக்கு கொடுத்துருக்கோம். அந்த பட்டத்திற்கு சரியான பொருத்தமான ஒரே ஆளு நம்ம அண்ணன் அமீர் அவர்கள் தான். அண்ணன் அவர்களோடு அது அமீர் அண்ணன் அப்படின்னோட படம் ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போதுலேருந்தே ஆதம்பா அவர்கள் சொன்னாங்க, அண்ணே அமீர் அண்ணன் கூடவே வர்ற மாதிரியான ஒரு கேரக்டர் அப்படின்னா. அப்போ எனக்கு ஒரு சின்ன யோசனை, பருத்தி வீரன் படம்லாம் ஒரு டேக்கு ஒழுங்கா வரட்டா கூட அமீர் அண்ணன் பல டேக்குகள் போ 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 போயிட்டே இரு அப்படின்னு சொல்லுவாங்களா கேள்விப்பட்டிருக்குமே, நம்மகிட்டலாம் கொஞ்சம் நல்லா பேசுவாங்களா, இல்லை நம்மளை போட்டு பெண்டை கழட்டிடுவாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பயந்துக்கிட்டே தான் வந்தேன். ஆனால் நான் நினைத்த அண்ணன் அமீர் அவர்கள் அங்கே இல்லை. ஒரே நாள் தான் எங்க நம்ம டீம் ஃபுல்லா எல்லாரு கூடயுமே வந்து அமீர் சார் அப்படி இவ்வளவு ஜோவியலா பழகுறாங்க அப்படின்ற அளவுக்கு நாங்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியப்படுற அளவுக்கு ரொம்ப ஜோவியலா ரொம்ப ஜாலியா அந்த படத்தை முழுவதும் நாங்கள் அதை எடுத்து முடிக்கும் போதுதான் அமீர் சாரோடு தனிப்பட்ட முறையில் பழகும்போது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய, இப்ப நான் சொன்னேன் அந்த மக்கள் போராளி அப்படின்ற அந்த பட்டம் சரியான ஒரு ஆளுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னா அது அண்ணன் அமீர் அவர்களுக்கு மட்டும்தான் அது சரியான பேராக அமையும் அப்படின்றத இந்த நேரத்தில் மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அமீர் சார் வந்து ஆள் ஏற்கனவே அழகாக தான் இருப்பாங்க, அதில் மாற்றுக்கிறதுலாம் கிடையாது. ஃப்ரேம்ல இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ரெண்டு சாங்லேயுமே வந்து ஒன்று வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றிய ஒரு தேசிய கீதமா இனிமே வந்து அது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு மாற்றுக்கிறது கிடையாது. அதில் அமீர் சார் வந்து எவ்வளவு அழகா இருக்காங்க, அமீர் சார் அழகா இருக்காங்கன்னு சொல்லுவாங்களா, ஒரு வாட்டி கைதட்டலாமா அமீர் சாருக்கு? அவ்வளவு அழகா இருக்காங்க. இருங்கண்ணே, ஒவ்வொரு போட்டு விட்டீங்களா பார்க்காமல அப்படிங்கிற ஹலோ அமீர் சார் மட்டும் சொல்லுவீங்களா, என்ன சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு வரேன், ஒருத்தர வந்துடுறேன். அவ்வளவு அவ்வளவு அழகா, அவ்வளவு இளமையா ஒரு அற்புதமான அடுத்தடுத்து இப்போ நம்ம படம் 10ஆம் தேதி ரிலீஸுக்கு பிறகு அமீர் சார்லாம் ரெஸ்டே இருக்க முடியாது. அடுத்து அடுத்து ஷூட்டிங் பர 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 பரன்னு ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஏன்னா அப்படி ஒரு அற்புதமான நடிப்பை, ரொம்ப ஒரு யதார்த்தமான ஒரு நடிப்பை இந்த உயிர் தமிழுக்குல அண்ணன் அமீர் அவர்கள் தந்திருக்காங்க. அவர்களுக்கு இந்த நேரத்தில் அற்புதமான நன்றி. இப்படி ஒரு அற்புதமான படத்தை தந்த அன்பு அண்ணன் ஆதம்பாபா அவர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றி. படம் முழுக்க அண்ணன் அவர்கள் அமீர் அவர்களோடு டிராவல் பண்ற ஒரு காமெடியான ஒரு கேரக்டர், அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். 10ஆம் தேதி பார்த்துட்டு நீங்கள் தான் ரிசல்ட் சொல்லணும். மக்கள் வந்து இந்த படத்தை பெரிய அளவில் கொண்டு வரணும். பெரிய அளவில் நீங்கள் குடும்ப குடும்பமாக வந்து தேட்டரில் அந்த படத்தை பார்க்கணும் அப்படின்றத அன்போடு கேட்டுக்கிறேன். அடுத்து நம்ம ஹீரோயின் அவர்கள், ஆமாம், அவங்களுக்கு ஒரு எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு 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 மோதிரம் மட்டும் பேலன்ஸ் இருக்கு இல்லையா? ஆமாம், 10ஆம் தேதி உங்களுக்கு அதை கண்டிப்பாக தந்துடுறேன், சரியா? ஆமாம், எதுக்காக அப்படின்றது நீங்கள் படம் பார்த்தோன்னே தெரிஞ்சுக்குவீங்க. ஏன் அப்படின்னா இந்த படம் முடிகிறதுக்குள்ள நான் தமிழ்ல வந்து கரெக்டாக பேசுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியா? இப்போ ஆடியோ ரிலீஸ் நீங்கள் தமிழ்ல தான் பேசுறேன் அப்படின்னு கரெக்டாக பேசுறாப்ல. அதனால அந்த மோதிரம் பேலன்ஸ்ல இருக்கிறது கண்டிப்பாக தந்துடுமா. அவ அடுத்து வந்து நம்ம படத்துல நிறைய நட்சத்திரங்கள், மறைந்த அண்ணன் மாரிமுத்து அவர்கள் இருக்காங்க, அண்ணன் ஆனந்தராஜன் இருக்காங்க, அண்ணன் கஞ்சா கருப்பன் இருக்காங்க, நம்ம குட்டி புலி சரவணன் அவர்கள் இருக்காங்க. இன்னும் நிறைய பிரம்மாண்டமா இந்த படத்தை நிறைய திரை நட்சத்திரங்கள் நாங்க ரொம்ப சிறப்பா உங்களுக்காக ரெடி பண்ணி தந்திருக்கோம். இந்த படத்தை மிகப்பெரிய ஒரு வெற்றியடைய வைக்கணும் அப்படின்ற இந்த இடத்துல மீண்டும் உங்களை அன்போடு கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதை தான் மறைந்தவர்கள் இருந்த லிஸ்ட்டில் அவரும் வந்துருச்சு. ஆனந்தராஜ் வராரு, எல்லாரும் நல்ல பேர் மறைந்தவர்கள்.